நம்ம வாழ்க்கை துணை பிசினஸ்லயும் துணையா இருந்தா அதுவே இனிய புது ஆரம்பம்.
GRT jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
Kalyanamalai கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Launching DAC Medallion Premium Apartments at Medavakkam from 81 lakhs.
கல்யாண மாலை.
ஐயா 60 பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon papaiya அவர்களின் பாராட்டு விழாவில் மதுரை kalyanamalai sirappu pattimandram சென்ற வார தொடர்ச்சி.
பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, kalyanamalai மோகன் சார் அவர்களே, மீரா மேடம் அவர்களே, ஐயாவின் 60 ஆண்டு தமிழ்ச் சேவையை கொண்டாட பெருந்திரளாக அவர் நடந்து தவழ்ந்த இந்த மண்ணிலே கூடியிருக்கின்ற மதுரை வாழ் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கம். கவிதா ஜவஹர் அவர்கள் தன்னம்பிக்கை பேச்சாளர். நீங்கள் எல்லாரும் கிளம்பி போய் உதவி செய்யணும்னா கட்டட வேலை பார்க்குறவனுக்கு விசிறி விடுங்கன்றாங்க. அவன் 15வது மாடியில் தொங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. மேலே போய் உனக்கு ரொம்ப வெயில் அடிக்கிறதா ஐயா, என்னிடம் கொடுக்க பணம் இல்லையா, உனக்கு தண்ணி கூட வாங்கி தர முடியாது, நான் விசிறுகிறேன்னு தொங்குனீங்கன்னா ஆஸ்பத்திரியில் போட்டு உங்களை 10 பேர் விசிறுவான்.
அவங்க அப்பா பிரியாணி வாங்கி கொடுத்தாருன்னா அவர் எப்படி தன்னை உயர்த்தினார்? அவர் சமயம் கடந்து உயர்ந்தார், சமூக சிந்தனைகளை தாண்டி உயர்ந்தார்.
ம்
இது எல்லாராலையும் போக முடியாது.
ம்
அவர் வாழ்ந்த அந்த காலம் வேற. இன்னைக்கு தடைகள் பெருகி இருக்கிற காலம். உதவி செய்வதற்கு போனால் கூட யோசிக்கிறான், இவன் ஏன் இதை செய்கிறான்னு. செய்கிறாங்களா இல்லையா?
ம்
இந்த இடத்தில் எங்களை நாங்களே பார்த்து கொள்ள முடியும், நீ யார் அதை தருவதற்கு என்று பேசுகிற சமூகத்தில் அவ்வளவு ஈஸியாக போய் உதவி செய்ய முடியாது. ராஜபாளையத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னும் லேட்டஸ்ட் தெரியாது. பதவி உயர்வுக்கு ஃபைலை தூக்கிட்டு போவாங்களாம். அது எங்க சாஃப்ட்வேர் நிறுவனத்தில். இன்னும் பழைய ஆர்டிஓ ஆஃபீஸ் மாதிரியே அவங்க பார்க்குறாங்க. ஃபைலை தூக்கிட்டு போகணும், அடியில் பணம் வைக்கணும். இவங்களுக்கு பதவி உயர்வு வேணும்னா ஒரே ஒரு இமெயிலே முடிஞ்சிருமா? இதுக்கு ஒருத்தர் ஃபைலை தூக்கிட்டு போவானே, அந்நேரம் ஒரு அம்மா குப்புற விழுவானே. உங்கள் கற்பனையாவது ஒழுங்காக இருக்க வேண்டாமாமா? அவர் சதீஷ் அவர் வந்து திருமணம் ஆகவில்லை அப்படின்னு சொன்னார்.
சதீஷ்
எங்கள் மாத என்ன சொன்னார், உங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகலைன்னா இன்னும் உயர்த்திக்கலைன்னார். உடனே இவங்க சொல்கிறாங்க, பிறருக்கு ஊட்டி விட கரம் ரெடியாக வைத்திருக்கிறதை விட என்ன உயர்வு தேவை? இப்போ நாளைக்கு இவரே kalyanamalai யில் ஒரு வரனா போறாருன்னு வைங்க, மோகன் சார் கேட்பார், மாப்பிள்ளை என்ன தகுதியோடு இருக்கிறீர்கள்?
ஊட்டி விடுற தகுதியோடு இருப்பேன்.
மாப்பிள்ளையோட அக்கா வந்து கவிதா ஜவஹர். அவங்க பக்கத்தில் உட்காந்து சொல்லுவாங்க, என் தம்பி ஊட்டி விட ரெடியாக இருக்கிறார். அப்புறம் நாம் சாப்பிட்டால் நம் வயிறு தான் நிறையும், ஆனால் கொடுத்தால் மனசு நிறையும். இந்த தத்துவங்களெல்லாம் கவிதா ஜவஹர் மட்டும்தான் சொல்ல முடியும். இவர்களெல்லாம் சுயநல சுரங்கங்களாம். நீங்கள் இங்கே பாருங்களேன், இந்த சுரங்கம்ன்ற சொல்லிலேயே சுரங்கம் தானாக கொடுக்காது, எடுக்கணும் எடுக்கணும். சுரங்கம் என்னைக்காவது என்கிட்ட தங்கம் இருக்கு இந்தா எடுத்துக்கன்னு கொடுத்துருக்கா? எங்களை சுரங்கம்னு வேற சொல்லி அதம்மா ஒரு அம்மா வேக வேகமாக வேற எழுதுறாங்க. காலையில் எங்களோட தான் கோயிலுக்கு வந்தார். சிவபெருமான் இவர்கிட்ட பேசினாராம். அப்போ கூட இவருக்கு வேற எதுவும் கேட்க மனசு வரல. மதுரையில் இருக்கிற எல்லாருக்கும் நல்ல புத்தியை கொடு, இல்லை மதுரை நகருக்கு ஒரு வாழ்வை கொடு, தூசி இல்லாத நகரமாக்கு, இது ஒன்றுமே வேண்டாம், மதுரையில் இருக்கிற எல்லாருக்கும் சிறந்த வாழ்க்கையை கொடுன்னு கேட்டிருக்கலாம்ல, எனக்கு பொண்ணு கொடுன்னு கேட்டிருக்கிறார். கொடு கொடு என்று சொல்லுகிறது தமிழ். ஏன் தமிழில் வந்து காசை சேர்த்துக்கங்கன்னு சொல்லலையா?
அதே திருவள்ளுவர் தான் சொன்னார், செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனில் கூறியது இல். அது திருவள்ளுவர் சொன்னார். காசு சேர்த்துக்கடான்னாரு. கோயம்புத்தூர்ல 1 ரூபாய்க்கு ஒரு பாட்டி இட்லி விற்கிதாமியா. நீங்கெல்லாம் போனீங்கன்னா நேராக அந்த பாட்டியை பாருங்க. 1 ரூபா பாட்டி எங்கே இருக்குன்னு போங்க. சார், அபூர்வமாக யாராவது சமூகத்துக்கு நல்லது செய்வாங்க ஐயா. தினசரி வாழ்க்கையில் நாம் இதெல்லாம் செய்ய முடியுமா? நாங்கள் கேட்குறது இதுதான். கொடுக்காதீங்கன்னு நாங்கள் 3 பேருமே சொல்லலை. கொடுத்தால் பிரச்சனை, கொடுத்து பாருங்க, அப்போ தான் தெரியும். நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், அதுவும் இல்லாதவர் வாய்ச்சொல் அருளீர். அவர் 2 பேருமே, அதாவது உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னா நல்ல வார்த்தை சொல்லுங்கன்றாங்க. சார், உங்களுக்கு தெரியுமா, இப்போல்லாம் சிலர்கிட்ட போய் நன்கொடை கேளுங்க, கொடுக்க யோசிக்கிறாங்க. ஏன் தெரியுமா? இங்கேயே இருக்கிறாங்க. நான் வாங்கிட்டு போகிற போக்கில் 2 பேர் சொல்லிட்டு போயிடுறேன், எங்கே வாங்கினீங்க? இந்த அவர் தாங்க. அப்புறம் லைன் கட்டி நிற்கிறாங்க. இதெல்லாம் கஷ்டம் தம்பி. நீங்கள் யாருக்காவது கொடுத்துருக்கீங்களா? இப்போ 2 பேரும் பேசுனாங்க இல்லையா, யாராவது ஒருத்தர் நான் கொடுத்தேன்னு சொன்னாங்களா?
இல்லை, அது சொல்ல மாட்டாங்கல்ல.
அது எப்படி என்னைய மட்டும் சொல்லலாமா? வந்து மாட்டி விட்டு போகிறது. நான் கொடுத்ததை விட்டுருங்க, 10 ரூபா நான் கொடுத்தேன்னு யாராவது சொன்னாங்களா? அதில் அந்த தம்பி சொல்கிறாரு, கொடுப்பதற்கு ஒரு டெக்னிக் இருக்கிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவரை கூப்பிட்டு காசு கொடுக்காமல் வேலை வாங்கி கொடுக்க வேண்டும். இப்போ இவங்க எல்லாரும் புதுசாக ஒரு டயலாக் வச்சிருக்கிறாங்க. யாரையாவது பார்த்தா உடனே டால்ஸ்டாய் சொன்னார், சகோதரா என்றார், பிச்சை கேட்டவன் கண்ணீர் விட்டான். இவர் விவேகானந்தர் சொன்னார்னு சொன்னார். அது ரொம்ப நல்ல காலம். விவேகானந்தர் சொன்னால் அவன் சந்தோஷப்படுவான். மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தன் கை நீட்டுறான்னு வைங்க, என்கிட்ட காசே இல்லைன்னு நான் வச்சுக்குவோம். இப்போ நான் உடனே சகோதரா சொல்லுவான், நான் உனக்கு கூட பிறந்தனா, எதுக்கு சகோதரான்னு சொத்து எழுதி வைப்பையா, காசு இல்லையா, உட்காரு, 2 பேரும் சேர்ந்து பிச்சை எடுப்போம்.
மகிழ்ச்சி என்பது யாதெனில் தன்னை உயர்த்திக் கொள்வதே. கலகலப்போடும் கருத்துச் செறிவோடும் தொடர்கிறார் திரு ராஜா. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு
Kalyanamalai.
பட்டர்ஃப்ளை போல் சக்தி, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க.
Kerry Indev Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
Kalyanamalai.
ஐயா 60 பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon papaiya அவர்களின் பாராட்டு விழாவில் kalyanamalai sirappu pattimandram தொடர்கிறது.
ஐயா வந்து ராமமூர்த்தி சாரை பார்த்து இவ்வளோ சொன்னார். நான் படிக்கிற காலத்தில், கல்லூரி காலத்தில் எனக்கு டீ வாங்கி கொடுத்தது அவர் தான். இந்த சொல்லும்போது சமூகமே கைதட்டுச்சு. ராமமூர்த்தி சார் இருக்காரு, தமிழகத்துக்கு கிடைத்த மகா பெரிய சொத்து. இப்போ ஐயா வந்து 60 ஆண்டு மேடையில் இருந்து இன்னைக்கு தமிழ் உலகம் முழுக்க அறிந்த ஒரு பெருமகனாக இதை சொல்லும்போது மக்கள் ரசிக்கிறாங்க. இப்போ இன்னைக்கும் அவர் டீ வாங்கி கொடுத்து இவர் சாப்பிட்ற நிலையில் இருந்தாருன்னு வைங்க, 60 ஆண்டுகளில் அவர் தன்னை உயர்த்தியதால் இத்தனை பெரிய விழா நடக்கிறது. இந்த சமூகம் திரண்டு இருக்கிறது. சார், நானும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் கொடுத்துருக்குறேங்க. அதில் ஒரு மகிழ்ச்சி வருதுன்னு சொன்னார்ல, அது அந்நேரத்தில் வரும்ன்றது இல்லைன்னு சொல்லலை. நான் ஒரு வங்கியில் வேலை பார்த்தேன். ரொம்ப வருஷமாக அந்த வங்கியில் அப்பா இல்லாத ஒரு பையன் தினக்கூலி வேலை பார்த்தான். 25 ரூபா தான் அப்போ கொடுப்பாங்க பேங்க்கில் அவனுக்கு. அதுவும் ரொம்ப வேலை வாங்குவாங்க, 9 மணி வரைக்கும் வேலை வாங்குவாங்க. நல்ல பையன்னு நான் ரொம்ப நம்பினேன். ஒரு அரசு வங்கியில் தற்செயலாக பியூன் வேலை, பெர்மனண்ட்டு, கவர்மெண்ட் பேங்க்கில் பெர்மனண்ட் வேலைன்றது பெரிய விஷயம். அது வேலை வருதுன்னு எனக்கு தகவல் வந்தது. அந்த நேரம் நான் கோயம்புத்தூரில் ஒரு செட்டிநாட்டுக்காரர் ஒருத்தர், அவர் வந்து ஜிஎம்மாக இருந்தார். அவர்கிட்ட போய், ஒரு பையன் இருக்கான் சார், அவனை எப்படியாவது வேலைக்கு சேர்த்துக்கங்க, பாவம் எங்கள் பேங்க்கில் அவனை கஷ்டப்படுத்துகிறாங்க. எனக்கு ரொம்ப இறங்கின மனசுன்னு வச்சுக்கோங்களேன், இறக்கமான மனசு. அவர் இம்மீடியட்டாக அடுத்த மாதத்திலேயே அவனுக்கு போஸ்டிங் போட்டார். பார்த்தா அவன் சரியான சட்டை கூட போட மாட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா ஷூ போடுவான், அவர் ஒயிட் அண்ட் ஒயிட்டு அந்த யூனிஃபார்ம் எல்லாம் வந்தது. ஒரு 4-5 வருஷம் நானும் மறந்துட்டேன், அவன் எங்கெங்கேயோ போயிட்டான். 5 வருஷம் கழித்து ஒரு நாள் அந்த ஜிஎம் என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு சொன்னார், ராஜா சார் என்னை ஞாபகம் இருக்கா? ஆமாம் சார், உங்களை பார்த்தேன். நீங்கள் வந்து ஒரு பையனுக்காக வேலை கேட்டீங்கல்ல? ஆமாம். நானும் கொடுத்தேன்ல? ஆமாம். இன்றைக்கி அவனை டெர்மினேட் பண்ணுறேன்னாரு. ஏன்னா பேங்க்கில் இருக்கிறவனுக்கு கை சுத்தம் வேணும், அவன் பணத்தை கையாடல் பண்ணிட்டான், அவனை வச்சிருக்க முடியாதுன்னு சொன்னார். முகத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்தது எனக்கு. நீங்கள் பிறருக்கு உதவி செஞ்சு அவனை உயர்த்தி விட்டுட்டு எல்லா நேரமும் சந்தோஷமாக இருக்க முடியாது. எத்தனை பேர் உங்கள் முதுகுல குத்துவான். நான் இதை சொல்கிறதுக்காக ஐயா தப்பாக எடுத்துக்க மாட்டார். பட்டிமன்ற உலகத்தில் நாங்கள்லாம் அவர் பின்னாடி வளர்ந்தோம். ஆனால் வளர்ந்த எல்லாரும் அவரை மகிழ்ச்சியோடும் நன்றியோடும் பார்த்தார்களா என்று நீங்கள் கேளுங்க. 1-2 மட்டும் நானும் சொல்லிடுறேன், ஏன்னா கவிதா சொன்னாலும் 1-2 இல்லை. லூயி பிரைலி அப்படின்னு பிரைலி எழுத்த கண்டுபிடிச்சவர். 3 வயதில் அவங்க அப்பா குதிரை லாடம் பண்ணுற ஒருத்தர். அப்பா வச்சிருக்கிற குத்தூசியை வச்சு விளையாடும் போது கண்ணு குத்திடுச்சு. கண்ணில் குத்தி கண் தெரியாமல் போச்சு. அந்த காலத்தில் கண்ணுக்கு சரியான ஒரு மருத்துவ உதவி இல்லை. அதனால் 5 வயசில் 2 கண்ணும் போச்சு. 2 கண்ணும் போன பிறகு அந்த காலத்தில் உலகத்திலேயே ஒரே ஒரு பார்வையற்ற ஒரு பள்ளி இருந்ததாம். அந்த பள்ளி வந்து பிரான்ஸில் இருந்தது. அவங்க அப்பா கொஞ்சம் காசு இருந்ததுனால அங்கே போய் சேர்த்துருக்கிறார். அங்கே போய் சேர்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டு லத்தீன் எழுத்துக்களை அச்சு மாதிரி போட்டு அதை தடவி தடவி அவங்க படிச்சிருக்கிறாங்க. அப்போது ஒரு நாள் நெப்போலியனுடைய படைத்தளபதி சார்லஸ்ன்னு ஒருத்தர் வந்திருக்கிறான்.
வந்தவன் சொல்லியிருக்கிறான், இரவு நேரங்களில் இராணுவத்தில் ரகசிய தகவல் பரிமாற்றம் பண்ணுவோம், அதுக்கு பேர் நைட் ரைட்டிங்னு பேர். அந்த நைட் ரைட்டிங்க்கு 12 புள்ளிகள் இருக்கிற ஒரு வகை சொற்களை பயன்படுத்துவோம் அப்படின்னு இவர்கிட்ட சொல்லியிருக்கிறான். இந்த ஸ்கூலில் சொல்லியிருக்கிறான். இந்த லூயிஸ் பிரைலின்ற பையனுக்கு மட்டும் அந்த ஆளை கெட்டியாக பிடிச்சிக்கணும்னு தோணியிருக்கு. அவன் ஒரு லெக்சர் மாதிரி கொடுத்துருக்கிறான். அதை பிடிச்சிக்கிட்டு அதுக்கு முன்னாடி இருந்த எழுத்து வகையை மாற்றி 12 புள்ளிகள் இருக்கிற எழுத்துக்களை 6ஆக மாற்றி தன்னுடைய 15 வயதில் பிரைலி எழுத்து முறையை அந்த பையன் கண்டுபிடிச்சான். அதுதான் இன்றைக்கு இந்த பிள்ளைகள் எல்லாம் கற்கிற பிரைலி எழுத்து முறை. அப்படின்னா தான் வளர்ந்ததால் மற்றவர்களுக்கு கொடுக்க முடிந்திருக்கிறது. சார், எதுவும் வேண்டாம், சமீபத்திய உதாரணம், கரோனா வந்தப்போ நம்மெல்லாம் என்ன பண்ணோம்? டாக்டர்ஸ் என்ன பண்ணாங்க? முதல்ல பிபிஇ கிட் போட்டு மாஸ்க் போட்டுட்டு தான் பேஷண்ட் கிட்டே போனாங்க. அதுவும் சில பேர் மாத்திரையை தூக்கி போட்டாங்க. அதானே உண்மை. உன்னை நீ பாதுகாத்து கொள்ளாமல் மற்றவருக்கு உதவ முடியாதுன்றதுக்கு கரோனா காலமே உதாரணமா இல்லையா? உங்க வீட்டில் ஒருத்தருக்கு வந்தா கூட ரூம்ல அடைச்சிட்டு தானே உட்காந்துருந்தீங்க. அப்போது நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? கைகளில் விரல்கள் ஓட்டை எதற்கு இருக்கிறது தெரியுமா? கரோனா வந்தவரை பற்றி கொள்வதற்கு. அதற்குத்தானே கடவுள் கைகளை இப்படி படைத்திருக்கிறார் சொன்னீங்களா? அன்னைக்கு மட்டும் அவன் எக்கேடு கட்டு போட்டு சன்னல் வழியா சோத்தை விட்டேறி காலையில இருந்தான்னா பார்த்துக்கோம் தானே இருந்தீங்க. உலகம் முழுக்க உதவணுன்ற எண்ணம் இருக்கு. ஆனாலும் இன்றைய சமூகத்தில் உதவுவதில் பிரச்சனை இருக்கு. முதல்ல நீங்க உங்களை நிரூபிக்கணும், நீங்க உங்க உயரங்களை தொடணும், நீங்க உங்களுக்குன்னு ஒரு இடத்த சுவீகரிக்கணும். அதுக்கு பிறகுதான் மற்றவங்களை பற்றி யோசிக்க முடியும். ஐயா தன்னை ஒரு உயரத்துக்கு கொண்டு வந்த பிறகுதான் ஒரு பட்டிமன்ற பட்டாளத்தையே உருவாக்கினார். 60 ஆண்டுகள் ஒரு துறையில கோலோச்சுவதுன்றது இறைவன் கொடுத்த மாபெரும் கொடை. அவருக்கு கிடைத்த கொடையில் ஒரு பங்கை ஆங்காங்கே அவர் கொடுக்கிறார். கொடையே இல்லாதவர்கள் கொடை கொடுக்கணும்னு நினைத்தால் அது சாத்தியமா பாரதி மேடம்? அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வந்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லி, இவ்வளவு சிறப்பாக இதை ஏற்பாடு செய்த மீரா மேடத்துக்கும் மோகன் சாருக்கும் மீண்டும் பட்டிமன்ற இந்த உலகத்தின் சார்பாக நன்றி சொல்லி, மதுரை மக்கள் சார்பாக நன்றி சொல்லி, நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி.
தன்னை உயர்த்திக்கங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், நமக்கு தான் எல்லாம் அப்படின்றத கடைசி வர நிறுத்தி கொடுத்தா நெருக்கடி இருக்குது, அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அவர் அனுபவித்த சிரமங்களையும் சொல்லியிருக்கார். அது ரொம்ப மறைமுகமாக இருக்காது. அதில் பாரதிக்கு கொஞ்சம் புத்திமதின்னு சொல்லி சிரமப்படாத தாயி அப்படின்னு ஒரு வழியாக முடிச்சிருக்கிறார். ரொம்ப நெருக்கடியான நேரம். இந்த நேரம் மட்டும் இல்லை, இந்த தலைப்புக்குள்ளே போகிற போது வரக்கூடிய சிரமங்கள் இதுவா அதுவா இப்படியா அப்படியா ஒருத்தர் ஒருத்தர் விஞ்சிக்கிட்டு ஓடுறாங்க. பார்ப்போம் பாரதி என்ன வச்சிருக்காங்களோ. வாங்க.
மகிழ்ச்சி என்பது யாதெனில் தன்னை உயர்த்திக் கொள்வதே என பேசிய திரு ராஜாவிற்கு பிறருக்கு உதவுவதே என ஆணித்தரமாய் பதிலளிக்க வருகிறார் திருமதி பாரதி பாஸ்கர் அடுத்த வாரம்.
இவன் நல்லவனா, இவனுக்கு வேலை வாங்கி கொடுத்தா இவன் ஓடிடுவானா, இந்த இவனுக்கு லெமன் ரைஸ் கொடுத்தா இவன் பிரியாணி கேட்டா என்ன பண்றதுன்னு கொடுக்காமலே நீங்க இருக்கிறத விட கொடுத்துட்டு அவன் கேட்டா கூட அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் நினைக்கிற நெஞ்சத்திலே வருகிற நிம்மதியும் அமைதியும் உங்க 3 பேருக்கும் கிடைக்காது.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanmalai.com.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai 98408 91300 or 98408 91500.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.